சாலையோர மக்களுக்கு அன்னதானம் தொடர்கிறது. அப்படியே திறந்து காமிப்பா. உள்ள போயிடுங்க, உள் பக்கம் போயிடுங்க. சாம்பார் சாதம், வடை, பொரியல். கரண்டி வந்துச்சா?
பெரிய கரண்டிங்கப்பா, இன்னொரு கரண்டிங்கம்மா.
இல்ல, ஒரு கரண்டி தான். ஒரு கரண்டி போடுங்க. ஒன்று ஒன்றா கொடுத்துக்கலாம். ஒன்று மூடிடுங்க.
அதை மூடிடுங்க, காலியாகும்.
ஓகே, பிளேட்டை கொடுத்துருங்க, பிளேட்டை கொடுத்துருங்க. அப்படியே இந்தாங்க ஜி.
இந்தாங்க.
அப்படி அப்படி வாங்கம்மா. வாப்பா, இப்படி வாப்பா. கொஞ்சம் தண்ணி தண்ணி கேன் தண்ணி பாட்டில் வாங்கிக்க, சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
அரோகரா சொல்லி கொடுங்க ஐயா. அரோகரா சொல்லி கொடுங்க ஐயா.
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க. வாங்கி நீங்களும் வாங்கிக்கோங்கம்மா. ஒரு கரண்டி வாங்கிக்கோங்க. சும்மா கொஞ்சம் வாங்கிக்கோங்க. ஒரு கரண்டி வாங்கிக்கோங்க. வாட்டர் எல்லாமே இருக்குது. சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வேணுன்றதை வாங்கிக்கலாம். நீங்க நிறைய சாப்பாடு இருக்கு.
பிளேட் அங்க போடுங்க.
இந்தப்பா.
வரும்போது பாயிண்ட்.
வாங்குறவங்க மனநிலை எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நம்ம கொடுக்குறவங்க வந்து ரொம்ப நல்லது.
நம்ம 6 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். 6 வருஷமா சாலையோர மக்களுக்காக
மொட்டையில கூப்பிடு.
தண்ணி வாங்கலையா முதல்ல?
ஹலோ,
தண்ணி கேன் எத்தாந்து போன இருந்தாங்க. அதுக்குள்ள அதில் டம்ளர்லாம் செட் பண்ணிக்க. அந்த தட்டை இங்கே வச்சுட்டு டம்ளர் செட் பண்ணிக்கோங்க.
வணக்கம் வணக்கம்.
தண்ணி கேன் வாங்க.
கஸ்தூரி தமிழ் டிவி வாங்க, வாழ்த்துக்கள். எப்பா என்
பின்னாடி வியூலாம் தெரியும்.
அங்க போனா இங்க வாங்க. கார்த்தி வந்திருக்காங்க பாண்டிச்சேரியில இருந்து சர்வீஸ் பண்றதுக்கு. நம்ம குருஜி ஐயா அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க.
சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
இந்த வாட்டர் கேஸ் பின்னாடி வச்சிருங்க.
வாட்டர் can இருக்கா? வாட்டர் can ஒன்று எடுங்க பா. Water can, water can, water can ஒன்று எடுங்க. Water can, water can, water can, water can இல்லை, water can, water can, water can. இந்தாங்க போ, இதையும் கொடுத்துருங்க.
இந்த பக்கம் வாங்க,
நான் இங்கே தான் எடுக்கிறேன்.
மேல வந்துருங்க.
தண்ணி இருக்காப்பா?
மேல வந்து அங்க பாருங்க, என்ன தெரியுது பாருங்க. அங்க அங்க போயிடுங்க ஜி.
ம்,
இங்க இருந்து இப்படி வாங்க.
இங்கே வாங்களேன், ஒரே நிமிஷம். இப்படியே இப்படியே பிடிச்சிட்டே இருங்க. நான் அம்மா போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அம்மா ஏதாவது கேட்க போயிடுமாங்க. இப்படியே ஆட்டாம பிடிங்க. வந்துடுறேன்.
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கலாம். நீங்க ஓரமா உட்காந்து தண்ணி தான் இருக்கு, தண்ணி கேன் இருக்குது.
கணேஷ் பாபா, நீ போ, நான் இதை பார்த்துக்கிறேன்.
தண்ணி கலக்கி இருக்குமா? டம்ளர்ல இருக்கு, எடுத்து குடிங்க. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு தான் பிரிக்கிறேன்.
தண்ணி சீக்கிரமா தரேன்பா.
வர திறக்கிறதுக்கு தானே மூடி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் திறங்க, சீக்கிரம் திறங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்?
வாங்க.
டம்ளர் எடுத்து குடிங்கம்மா, சாப்பிடுங்க. இங்க தண்ணி காணுங்க, டம்ளர்ல எடுத்து குடிங்க.
சாப்பிட்டு வாங்கிக்கம்மா, சாப்பிட்டு வாங்கிக்கோ. ம்.
சாப்பிட்டுட்டு கூட வாங்கிக்கோங்க. தண்ணியை டம்ளர்ல பிடிச்சி கொடுப்பா.
சிவமே தவம், தவமே சிவம்.
அவசரப்படுறீங்களா? எல்லாத்துக்கும் அவசரப்படாதீங்க.
அது கேன் காலி ஆயிடுச்சுன்னா அப்புறம் தண்ணி இல்லை, அதனால தான். இருங்கப்பா இருங்கப்பா, ஒரு நிமிஷம் வாஷ் பண்ணிடலாம்.
எல்லாம் வேனுக்கு போகிறவங்களாம் தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடுன்றாங்க.
ம்.
தண்ணி பாட்டில் எடுத்து உள்ளே போடணும்.
அப்பயே எடுத்து வைக்கலன்னா ஒன்றா எடுங்கன்றாரு.
எல்லாம் பாட்டில் தான் வாங்குறாங்கல்ல.
எல்லாம் பாட்டில் தான் கேட்பாங்க. ஏன்னா வேனுக்கு போகிறவங்க
ஆ.
சாப்பிட்டு வாங்கிக்கோங்க, சாப்பிட்டு வாங்கிக்கோங்க. வேணுன்றவங்க அப்படியே கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. அந்த பக்கம் வாமா, அந்த பக்கம் வாமா. நிறைய தட்டு இருக்குது, பரவாயில்லைம்மா. நிறைய தட்டு இருக்கு, நிறைய சாப்பாடு இருக்கு, கொஞ்சம் வாங்கிக்கோங்க. ஏன் நீ சாப்பிட்டு வாங்கிக்கோமா.
சாப்பிட்டுட்டு தண்ணி மட்டும் குடிங்கம்மா. தண்ணி ஊற்றி வச்சிருக்க பாரு.
வா.
பண்ணுங்க பண்ணுங்க.
ஐயோ,
அது உள்ள மூஞ்சிச்சு ஓப்பன் ஆயிடுச்சு. என்ன பண்ண முடியும்?
அதை வாங்க
உள்ள தானே ஒன்றும் அவசியமே இல்லை.
அண்ணா தண்ணி
ஆமாம், ஓப்பன் ஆயிடுச்சு.
தண்ணி ஒன்று குடியப்பா. எப்பா தண்ணி ஒன்று குடி.
பசு போனா பசு வரும், பின்னாலே பசு வருவான், பின்னாலே பசு வருவான்.
பசு வந்துச்சு, போ போ போ. வியாபாரம் எடுத்துட்டு போவான்.
வா உக்காரு. நல்லா போற
இது உள்ள போட்டாதான் தெரியாது.
பின்னாலே மூணா நம்பர் உக்காரு.
வா பாப்பா.
உக்காரு. பின்னாலே பசு, பின்னாலே மூடு வரும்.
நவர முடியாம போட்டாங்களா உட்காந்து?
ஒன்னா நம்பர்
பழைய காட்டில் வாங்கி
ஒண்ணு வந்தா ஒண்ணு.
மாட்டேங்கிறாங்க.
பையன் வரலையா? என்ன சும்மா நிக்கிறீங்க? ஒரு பார்சல் எடுத்து வாங்கிக்கோங்க. டப்பா எடுத்து. சும்மா ஏன் நிக்கிறீங்க ரெண்டு பேரும்? தண்ணி எடுத்து வேற ஏதாவது தண்ணி.
போடலாமான்னு பார்த்தோம்.
அங்க பாருங்க, அவங்க பாருங்க, போனை வச்சுட்டு எப்படி தடுமாறிட்டு இருக்காங்க பாருங்க. ஒருத்தர் வந்து
கேன் தான் கொடுக்க மாட்டாங்க.
இவங்க கொண்டு வந்துருங்க.
கேன்ல தான் கேட்குறாங்க.
வா, மேலே வந்து வாங்க.
அண்ணா இங்க, அண்ணா அண்ணா இங்க ஒண்ணு. அம்மா வடை வடை அம்மாக்கு, அம்மாக்கு கார்ல கொடுத்துறீங்க.
கொடுத்து வரதா?
நான் கொடுத்துருவேன்.
வாங்கிட்டீங்களா?
சீக்கிரம் வா. நான் நிக்க சொல்றேன் வா.
வாங்க, அனைவருக்கும் நமஸ்காரம். குருஜியின் வாழ்த்துக்கள். சந்தோஷம். தர்ம சேவை. அந்த பக்கம் போய் பிளேட் வாங்கிக்கம்மா, பிளேட்டு வாங்கிக்கிங்க அந்த பக்கம் போயிட்டு. அம்மா டம்ளர் இருக்குமா? டம்ளரில் தண்ணி குடிமா. டம்ளர் இருக்குமா நிறைய? ஆ, கேன் இருக்குது. தண்ணியை பிடிச்சி வைங்க. உள்ளே போயிடுங்க, உள்ளே போய் தண்ணியை பிடிச்சி வைங்க. டம்ளர்ல எல்லாம் தண்ணி பிடிச்சி வைங்க, எல்லா டம்ளர்லேயும்.
இதோ வர பிளேட் இல்லையா?
வாங்க,
இதோ வர வரேன்.
வா, உள்பக்கம் வந்துருங்க. ஓம் நமச்சிவாய வாழ்க நாதந்தா. சாப்பிட்டுட்டு வேணும்னா வாங்கிக்கிங்க. என்ன சாப்பிட்டுட்டு வாங்கிக்க. நல்லா இருக்கா சாப்பாடு? ஆ, அதான் மெயின். பொறுமையாக வாங்கிக்கிங்க சாப்பிட்டு. ஓம் நமச்சிவாய. வாங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அருள் ஜோதி வாங்க. கிருபானந்த வாரியார் போல பேசுறேன்னா. வாழ்க வளமுடன் நலமுடன். சந்தோஷம். அதை திறந்தே வச்சிருங்க, மூடாதீங்க. நெய்வேலி சாலையோர மக்களுக்கு அன்னதானம்.
வாங்க வாங்க பஞ்சநாதன் அவர்களே வாங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அருள் ஜோதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாங்க, வாழ்க வளமுடன் நலமுடன். வாங்க ரேஷா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சாப்பிட்டு வாங்கிக்கப்பா தம்பி.
ஆட்டோக்கார டிரைவர்லாம் வரவே இருக்க மாட்டேங்கிறான். இருக்கானுங்களா எல்லாரும்?
பஞ்சநாதன் வாங்க, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தண்ணியை பிடிச்சி வைப்பா, தண்ணியை பிடிச்சி அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
காத்துல போ
அது தண்ணி இருந்தால் தான் விடாது, தண்ணி ஃபுல்லாக இருக்கணும்.
தண்ணி இருந்தா உழுது பிளாஸ்டிக் டம்ளர்ல
வாங்க வாங்கி சாப்பிட போதுமா, வாங்கிக்கிங்க. வேணா வாங்கிக்கோங்க, சாப்பாடு வாங்கிக்கப்பா. அதே பிளேட்லேயே வாங்கிக்கலாம். நிறைய இருக்கு, நிறைய இன்னும் 2 ட்ரம் இருக்கு. ஒரே பிளேட்லேயே வாங்கிக்கோங்க, 4 வாட்டி கூட வாங்கி சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். சாப்பாடு வாங்கிக்கிங்க. ஒரு பிளேட்டு கொடுப்பா தம்பி. சாப்பிட்டியா? நல்லா இருந்ததா? தண்ணி எடுத்துவாங்க, தண்ணி இருக்கு, குடிக்கலாம், கை கால் வைக்கலாம், எல்லாம் பண்ணிக்கிங்க. கேன் இருக்கு பாருங்க, வாட்டரு. சந்தோஷம். வாங்க வாங்க, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Neyveli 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 arch, Neyveli arch அருகே அன்னதானம் நடைபெறுகிறது. தொடர்ந்து 6 வருடமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி போய் பிளேட் வாங்கிக்கிங்க. கை கழுத்து தண்ணி எடுத்துங்க. இங்க இந்தா, இங்கே வா பாலு, தண்ணி பிடிச்சி வைங்க. தண்ணி அப்புறம் டம்ளர் காலி ஆச்சு பாரு.
ஊத்தி தான் வச்சிருக்கேன் சாமி, ஊத்தி வச்சிருக்கேன் சாமி.
எடுத்து கொடுங்க,
சாமி ஊத்தி வச்சிருக்கேன் சாமி.
எடுத்து கொடுத்துட்டு டம்ளர் வாங்கி வைங்க.
செவிடு சாமி.
தண்ணி அது எத்தனை டம்ளர் இருக்கு? ஒருத்தர் நீங்கள் இதை கரெக்டாக இது பண்ணிக்கணும், ஃபாலோ பண்ணிக்கணும். அம்மா சாப்பாடு வேணா வாங்கிக்கிங்க. சாப்பாடு நல்லா இருக்கா? ஆ பா சாப்பாடு வாங்கிக்கிங்க. இன்னும் கொஞ்சம் பெரியவரா, இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. ஒருத்தருக்கு ஒரு பிளேட்டு கொடுங்க.
இல்ல ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு போறேன்.
2 சாப்பாடு வாங்கினா பரவாயில்ல, 2 சாப்பாடு வாங்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம். Okay okay.
கடை இல்லைம்மா, அங்கதான்.
பொரியல் வாங்கிக்கலையா? அம்மா சாப்பாடு வாங்கிக்கிங்கம்மா. தண்ணி எடுத்துங்க. அங்கே வரங்க பாருங்க, வாங்க. அருள் ஜோதி யாருப்பா? அந்த அம்மா யாருப்பா? எல்லாம் சேவை செய்ய வந்தவங்கப்பா. சேவை செய்யவங்கெல்லாம் கூப்பிட்டு நாம் லைவ் போட முடியுமா? ஆ? வாங்க வாங்க, லைவ் போடலாம், டைம் கிடைக்கணும்ல. மரளிமாவா? ஓகே, அவங்க பிஸியாக இருப்பாங்க. ஓகே ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த அன்னதான சேவையில் வந்திருக்கும் அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள்.
தண்ணி எடுத்துங்க, கழுவிட்டேன், கப்பில் கழுவிட்டேன். அவருக்கு ஒன்று கூட ஒரு தட்டு. வா வா வா, குடிக்கிற தண்ணிம்மா, குடிங்க பானி கழுவுங்க. குடிக்கிற தண்ணி புண்ணாட போறீங்கம்மா.
பொரியல் வாங்கிக்கப்பா, பொரியல்.
குடிக்கிற தண்ணிம்மா,
ஆ
குடிக்கிற தண்ணி வீணாகாதீங்க.
பா, தண்ணி இருக்கு பாருப்பா, தண்ணி எடுத்துக்கப்பா. பா, டஸ்ட்பின்ல போட்டுப்பா. இந்தா இம்பா, பிளேட் இங்கே போடுங்க, பிளேட் இங்கே போட்டுருங்க.
இந்த குப்பை தொட்டியில போட்டு.
போடுங்க, டஸ்ட்பின்ல போடுங்க.
பிளேட்டெல்லாம் டஸ்ட்பின் இருக்கு, போட்டு தண்ணி வாங்கிக்கோங்க.
என்னங்க இன்னைக்கு சாதம் இல்ல, என்ன ஸ்பெஷல்னு கேட்டேன் இன்னைக்கு.
இல்லை, நம்ம சாலையோர மக்களுக்கு அன்னதானம் பண்ணுவோம்.
ரெகுலரா போட்டு.
ஆமாம், அமாவாசை பௌர்ணமி நினச்சப்பெல்லாம் போட்டு.
அமாவாசை. சரி.
சாப்பிட்டுட்டு குப்பத்தொட்டியில போடுங்க.
சாப்பாடு நல்லா இருந்தாயா? அஞ்சநாதன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். யார் யார் வந்தீங்கன்னு கவனிக்கல, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சிவமே தவம், தவமே சிவம். Bus stand கார்த்தி, கார்த்தி நீங்க வாங்கிக்கிங்க. நீங்க சாப்பாடு வாங்கிக்கிங்க, சாப்பாடு வாங்கிக்கிங்க. கார்த்தி கொடுங்க சார். ஆமா, சர்வீஸ் பண்ணவங்களாம் சாப்பிடுங்க. வாங்க. யஸ்வந்த் குட்டி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாங்க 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 வாங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சந்தோஷம். சாலையோர மக்களுக்கு அன்னதானம் நடைபெறுகிறது. நமது சேனல் GNANA SAKTHI PEEDAM. ஏன்னா நம்பர் இல்லை யாரெல்லாம் சொல்லாதீங்க. நான் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
ஹலோ, எங்க நிக்குது வண்டி? ஏன் வந்துண்ணா?
நம்பர் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் வேணுன்றவங்க. ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
போட்டோ எடுக்கிறாரு.
ஓகேவா? அன்னதானத்திற்கு சேவைக்கு வந்திருந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குருஜியின் வாழ்த்துக்கள். சந்தோஷம். ஜி ஓகே. இந்த அன்னதானத்திற்கு வந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, சிறப்பு சிறப்பு சிறப்பு. யாதும் ஊரே யாவரும் கேளு. எல்லாம் பகவான் கொடுத்த வாய்ப்பு. நன்றி நன்றி நன்றி. வந்திருந்த அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். தொடர்ந்து ஆதரவை தாருங்கள். அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். சிவமே தவம், தவமே சிவம். ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.